retro aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 12 ராசிகளுக்கும் பிரம்மன் எழுதிய தலை விதி என்ன என்பதனை பார்ப்போம். இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த குணம், இந்த பிரச்சனை, இந்த நன்மை, இந்த அதிர்ஷ்டம் இவைகள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக. இதுதான் பிரம்மன் எழுதிய தலை விதி. இந்த ராசி கட்டங்களை வைத்துக்கொண்டே எப்படி ஒரு மேச ராசி என்றால் என்ன மாதிரி பலன்கள் என்று 12 ராசிக்காரர்களுக்கும் லக்கணக்காரர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான பிரம்மன் இதைத்தான் இவர்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை இந்த retro aanmeegam நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறோம். கன்னிங்கான கன்னிராசி நேயர்களே என்று சொல்லலாம். ஏனென்றால் கன்னிராசியை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஒரு அறிவுபூர்வமான ராசி. இந்த கன்னிராசிக்கு தான் நான் பார்த்த வகையில் கன்னிராசி கன்னி லக்கணக்காரர்களுக்கு தான் அதிகமாக ஒரு அதிர்ஷ்டமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதாவது தோல்வி அடையாதவர்கள் அல்ல, நான் உடனே தோல்வியே இல்லாதவர்கள் அப்படி நான் சொல்ல. ஆனால் ஒரு சொத்து ரீதியிலையோ ஏதாவது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பண ரீதியிலையோ இந்த கன்னிராசிக்காரங்க அடைவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் சுக்கிரனே அதிபதியாக வர்றதுனால கன்னிராசிக்கு எப்பவுமே ஒரு அதிர்ஷ்டம் வந்து எப்பவுமே இருக்கும். சுக்கிரன் தான் அதிர்ஷ்டத்தின் காரகன். அவரே பாக்கியாதிபதியாக வர்றதுனால அந்த சுக்கிரனுடைய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பேச்சு திறமை உடையவர்கள் இவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. தன்னுடைய இளமை தோற்றத்தை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி பண நோக்கம், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பண நோக்கம் உடையவர்கள் இவங்க. இவங்க பேச்சில் இந்த பணம் சார்ந்த நோக்கமே தெரியாது, ஆனால் பண நோக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க தான் இந்த மீடியா, பணம் கொடுத்து வாங்குதல், நகைக்கடை, சொத்து நாள் வருமானம் பண்ணுறது, ஜவுளித்துறைகள், யூடியூப்பு, சின்னத்திரை, வக்கீல்கள், இப்படி பலவிதமான வாய்ப்புகளில் இவங்களுக்கு வருமானம் வருவதற்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் எப்படி இருக்குது. இவங்களுக்கும் பேங்கிங் அதிர்ஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எப்படியாவது ஒரு வகையில் இவங்களுக்கு பணம் வரும். ஏதாவது ஒரு வகையில் பணம் வருவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் உள்ள குடும்பம், இவங்க வீட்டில் யாருக்காவது காதல் திருமணம் சார்ந்து அது இவங்களுக்கே காதல் திருமணம் வரக்கூடிய அமைப்பு இயற்கையாக இருக்கும். அதே மாதிரி 3 8க்குரியவன் செவ்வாயாக இருக்கிறதுனால இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சகோதரன் அல்லது சகோதரி ஒன்று கரு கலையும், இல்லைன்னா இவங்களே கடைசியாக இருக்கக்கூடிய அமைப்பாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் திடீர் விபத்து, கண்டம், சர்ஜரி சந்திப்பார்கள். அவங்களுடைய இளைய சகோதரமோ இளைய சகோதரியாக இருந்தால் இவங்களுக்கு இந்த கையில் அடிபடுறது அதிகமாக இருக்கும். கை கால்களில் அல்லது டூ வீலர் ஓட்டும்போது அதிகமான வாய்ப்பு அடிபடுறது இருக்கும். திடீர்னு தற்கொலை எண்ணம், 3 8க்குரிய செவ்வாய் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு ஒரு விரக்தியோ திடீர் திடீர்னு ஒரு தற்கொலை சார்ந்த எண்ணங்களோ இருக்கும். இல்லைன்னா கழுத்து வலி இருக்கும். கழுத்து இப்படிம்பாங்க, கழுத்து வலி சார்ந்தது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். அதே போல் 4 7க்குரியவனே குருவாக இருக்கிறதுனால சொத்து அமைய அமைய இவங்க சொத்தில் முதலீடு செய்ய செய்ய அந்த சொத்து மிகப்பெரிய வாய்ப்புகளை தரும். ஆனால் சொத்து வாங்கும்போது 4க்கும் 7க்கும் குருவாக இருக்கிறதுனால இவங்க ஒரு குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய் சொத்தை வாங்கணும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தடை தாமதம் இருக்கும். அல்லது கொஞ்சம் மனசுக்கு முதல்ல பார்த்தோன்னா இப்போ ஒன்றும் பிடிக்காது, போக போக பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பொதுவாக திருமண விஷயத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ராசி லக்கணம்னா நான் சொல்கிறது இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்தான் கொஞ்சம் அவ்வளோ நிம்மதி இல்லை அப்படிங்கிறத சொல்லுவேன். சில பேர் நல்லா இருப்பாங்க, அதுக்கு காரணம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான். ரொம்ப பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாங்கிறது இவங்களுக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி 3 8க்குரியவனே செவ்வாயாக இருக்கிறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிப்ளமோ படிப்பு, engineering, arts and science, MBA இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். இவங்க குழந்தைக்கும் ஒரு மருத்துவம் இருக்கிறதோ குழந்தை சார்ந்த விஷயங்களில் 2 குழந்தைகளுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு எப்பவுமே மிகச் சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், 4லேயே குரு இருக்கிறதுனால இவங்களுக்கு கார்னர் சொத்து அமையும். போய் திரும்புகிற இடத்துலையோ அல்லது கடைசி எண்டாவோ ஒரு சொத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இயற்கையாகவே ஒரு கடை வீதி சார்ந்த இடங்கள்ல அல்லது பக்கத்தில் பேங்கிங் இருக்கிற இடங்கள்ல சொத்து அமையிறது இவங்களுக்கு தான். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண மண்டப அமைப்பாளர்களாக கூட சில பேர் இருப்பாங்க. திருமணம் பண்ணி வைக்கிறது அல்லது திருமண அமைப்பாளர்கள் அல்லது A to Z, திருமணத்தில் A to Z பண்ணுறாங்க இல்லையா, அந்த இது இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். 5ஆம் இடமே சனி பகவானாக வர்றதுனால பொதுவாக இவங்களை பொறுத்த வரைக்கும் குல தெய்வ வழிபாட்டினால மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடியவங்க இவங்க. இவங்களுக்கு 2 குலதெய்வம் இருக்கும். சில பேர் ஆணோடு கூடிய பெண் தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்கும். 6ல் சனிக்குனால கடன் வாங்கினா ரொம்ப லாங் டைம் போகும். அதே மாதிரி ஒரு வேலையில் இருந்தால் அந்த வேலையிலேயே லாங் டைம் இருப்பாங்க. 10 வருஷம் ஒரு இடத்துல ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா அது கன்னி ராசியாக இருக்கும், இல்லை கன்னி லக்னமாக இருக்கும். ஒரே விஷயத்த ஒன்றையே தொடர்ந்து காலையில் தோசை அப்படின்னா 6 மாதமாக தொடர்ந்து தோசையே சாப்பிட்றாங்கன்னா அது கன்னி ராசியாக தான் இருக்கும். 6ஆம் இடமே சனி வீடாக இருக்கிறதுனால இவங்க நோயில் ஒரு ரகசியம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் அந்த 6ஆம் வீடு கும்பமாக இருக்கிறதுனால இவங்க கடன் வெளியே தெரியாது, இவங்களுக்கு நோய் இருந்தாலும் வெளியே தெரியாது, எதிரி இருந்தாலும் வெளியே தெரியாது, கேஸ் நடக்குதுங்கிறது வெளியே தெரியாது. இவங்க வேலையே ஒரு ரகசியமானவங்களாகவே இருப்பாங்க. அதே மாதிரி சீக்கிரம் இவங்க ரகசியத்தை நம்ம உடச்சி கொண்டு வர முடியாது. 7ஆம் இடமே வந்து மீனமாக இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு இந்த 2 திருமண யோகமெல்லாம் கூட இருக்குது. அதாவது எல்லாருக்கும் அப்படி இல்லை, பட் 2 7 கெட்டவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. 8ஆம் இடம்ங்கிறது தன்னுடைய செவ்வாய் வீடாக மேசம் வர்றதுனால இவங்களுக்கும் ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 9ஆம் இடமா சுக்கிரன் இருக்கிறதுனால தந்தை கொஞ்சம் மினுமினுப்பாக இருப்பார். தந்தைக்கு ஒரு வசதி வாய்ப்பு இருக்கும். தந்தைக்கு ஒரு பேர் புகழ் அந்தஸ்து சொத்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தந்தை கூட கொஞ்சம் ஒத்து போகிறதுல கொஞ்சம் சிரமங்கள் இவங்களுக்கும் அவருக்கும் கொஞ்சம் இருக்கும். 10ஆம் இடமே புதனாக இருக்கிறதுனால தொழிலில் இவங்க எப்போ எந்த தொழில் பண்ணாலும் அதில் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடம் 2ஆக இருக்கிறதுனால பொதுவாக ரெட்டை வீடான மிதுனமாக இருக்கிறதுனால 2 தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அல்லது இவங்களுக்கு பாருங்கள், மாமியார் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, 2 மாமியார் 2 பேர் இருப்பாங்க. மாமியாருக்கு சகோதர சகோதரி இருப்பாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி 11ஆம் இடமா சந்திரன் இருக்கிறதுனால இவங்களுக்கு மூத்த சகோதரமோ சகோதரியோ இருந்தால் அவங்க ஒரு தாய்மை உணர்வோடு இவங்களுக்கு என்னம்மா வேணும், என்ன கண்ணு, என்ன தாயி அப்படின்னு பேசக்கூடிய ஒரு அமைப்பு இயற்கையாகவே இருக்கும். 12ஆம் இடமே சூரியனாக இருக்கிறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் இடது கண் பாதிப்பு, இடது கால் பாதிப்பு இவைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவங்க வீட்டில் இயற்கையாகவே கன்னி, மீனம், மிதுனம், தனுசு இந்த ராசி லக்கணங்கள் இருக்கும். அதை விட்டால் மகரம் இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து வழிபட வேண்டிய தெய்வம்னா மகாலட்சுமி தான். மகாலட்சுமியை வழிபட வழிபட வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். பசுவை வழிபட வழிபட இன்னும் வெற்றி கிடைக்கும். இவங்களுக்கு இயற்கையாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், மன வாழ்க்கை மட்டும் இவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கிறதுனால பொதுவாக ஒரு ஏழை எளிய பெண்களுக்கு அவங்களுடைய திருமணத்திற்கு ஏதாவது ஒரு உணவு செலவு, நான் இந்த உணவு, இந்த ஒரு வேளை உணவை நான் ஏற்றுக்கிறேன், அதுக்கு எவ்வளோ செலவோ அதை நான் கொடுக்குறேன், இல்லை திருமணத்தில் என்ன ஏதாவது ஒரு உணவு செலவை நீங்கள் பங்கு பெற்றீங்கன்னாவே உங்கள் திருமண லைஃப் சூப்பராக இருக்கும்னு சொல்கிறேன். நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதமான வழிபடும் தெய்வங்களையும் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதனையும், ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது என்பதனையும் நான் தெல்ல தெளிவாக பிரம்மன் எழுதிய தலை எழுத்து எப்படி இருக்கிறது என்பதனை உங்களுக்கு விவரித்திருக்கிறேன். கிரகமே இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் இந்த பலன்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் அதை நல்லா செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ராசி லக்கணமெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, நான் சொல்கிறத நல்லா நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். மிக பெரும் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களான இரத்த தானம், கண் தானம், உடல் தானம் இவைகள்லாம் பண்ண பண்ண எத்தனையோ எளிய பரிகாரங்கள் ஏராளமான வெற்றிகளை மக்கள் அடையிறாங்க. அதனால் கோயிலுக்கு போனால் தான் இல்லை, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்போதும் மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் குறிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உங்களுக்கு என்னுடைய பாடங்கள் வேணும், ஜோதிட திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 100 150 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். 100 இல்லை, கிட்டத்தட்ட 200 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். அந்த வகுப்புகளில் உங்களுக்கு என்னென்ன வகுப்பு வேணும், உங்களுக்கு என்ன வகுப்பு, ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து வகுப்பும் நான் எடுத்திருக்கேன். பலன் பார்க்கறது, அதே சமயம் அதிர்ஷ்ட பரிகாரங்கள், இப்படி எல்லா பலிக்கும் பரிகாரங்கள், பிரசன்னம், இப்படி எல்லாமே எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பரான 9842737800 என்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே நான் பதிலளிப்பேன். என்னோட நம்பரை மறுபடியும் குறிச்சிக்கோங்க. 98 427 37 800ங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் பேசுவோம். வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு இது வேணும் அல்லது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை என்னுடைய வகுப்புகள் வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், தர்றோம். நிறைய வகுப்பு இருக்குது. உங்களுக்கு ஜோதிடத்தில் எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் என்னுடைய வகுப்பு வாங்கி படிச்சீங்கன்னா தெள்ள தெளிவாக அதில் நீங்கள் அந்த விடையை நீங்கள் அதில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே, உங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி வணங்கிக்கிறேன்.